வணக்கம், இயற்கை விவசாயி ஸ்ரீராம் பணப்பாக்கம். இப்போது நம்ம brahmastra என்ற இயற்கை பூச்சி விரட்டி கரைசலை தயாரிக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்களை மற்றும் பயன்பாடு பொருட்களை என்னுடைய மனைவி கூறுவார்கள்.
வணக்கம் விவசாய பெருமக்களே, இப்பொழுது பிரம்மாஸ்திரம் என்ற இயற்கை கரைசலை தயாரிக்க தேவையான பொருட்களை பார்க்கலாம். தண்ணீர் நாற்பது லிட்டர், மாட்டுக்கோமியம் ஐந்து லிட்டர், மாட்டு சாணம் ஐந்து கிலோ, வேப்ப இலை ஐந்து கிலோ, ஆடாத்தோட இலை இரண்டு கிலோ, புங்கன் இலை இரண்டு கிலோ, எருக்கன் இலை இரண்டு கிலோ, ஊமத்தஞ்செடி இரண்டு, நுணா இலை இரண்டு கிலோ. இதனுடைய பயன்களை பார்க்கலாம். இதனுடைய முக்கிய பயனாக பூச்சிகள் மற்றும் நோய்களை கட்டுப்படுத்தல், விதை மற்றும் வேர் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இது காய் துளைப்பான் போன்ற உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்தப்படுகிறது. வேர் அழுகல், வேர் கரையான் மற்றும் வேர்ப்புற நோய்களிலும் இருந்து பயிர்களை பாதுகாக்கிறது. அது மட்டுமல்ல, ஊடு பயிர், தட்டை பயிர், ஓரப்பயிர் மூலமாகவும் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். ஓரப்பயிரான ஆமணக்கு, மக்காச்சோளம் போன்ற பயிர்களை விதைப்பதன் மூலம் பூச்சிகள் முதலில் அந்த பயிரை தாக்குங்க, அதுக்கப்புறம்தான் பெரிய பயிருக்கு வரும். இதனால் பூச்சி பெரிய அளவில் பயிர் சேதம் வராது. அப்படியே வந்தாலும் இந்த பூச்சி கரைசல் கொண்டு அந்த பூச்சிகளை தவிர்க்கலாம். எனவே விவசாய பெருமக்களே, நம்மிடம் இருக்கிற இயற்கையான பொருட்களை வைத்துக்கொண்டு பூச்சி கட்டுப்பாகையும் இயற்கை வளத்தையும் பாதுகாக்கலாம். இதனால் அதிக மகசூல் நமக்கு கிடைக்கும். இதனால் அதிகப்படியான பண செலவும் ஏற்படாது.
இப்போ ஃபஸ்ட்டு ஐந்து லிட்டர் கோமியத்தை பாரலில் இந்த பாரலில் ஊற்றி கொள்ளலாம். ச ஐந்து கிலோ சாணம், மாட்டு சாணத்தை இதாக கூட மாட்டு சாணத்தை சேர்த்து கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது எருக்கும் இலை இரண்டு கிலோ சேர்த்து நன்றாக இடித்து கூட ரெண்டு கிலோ புங்க இலையை போட்டு இடிச்சிக்கலாம். நல்லா இடிச்சாச்சு, ட்ரம்மில் சேர்த்து கொள்ளலாம். நுணா இலை ரெண்டு கிலோ இதாக கூட சேர்த்து இடித்து கொள்ளலாம். ஊமத்தை இலை இதாக கூட போட்டு இடிக்கலாம்.
இப்போது ஆடாத்தொலை இலை ரெண்டு கிலோ எடுத்து சேர்த்து இடிச்சிக்கலாம். நல்லா போட போகிறோம். இப்போ அஞ்சு கிலோ வேப்பிலையை எடுத்து நல்லா இடித்து மு முறுக்கி தூளாக்கி போட்டுக்கலாம். இது வந்து தண்ணி நாற்பது லிட்ரு, ரெண்டு டைமாக இருபது இருபது லிட்ரு தண்ணியை ஊற்றி நல்லா முன்னும் பின்னுமா கலைக்கணும். இப்போது அவ்வளோ அவ்வளோதாங்க, பிரம்மாஸ்திரம் கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இருபத்தி நாலு மணி நேரம் பொறுத்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
அதில் டப்பா போட்டு ம் ம் ஓகே.
காற்று போகாத அளவுக்கு மூடி வை மூடி வைக்கணும். இதை வடிகட்டி பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்று மாதம் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.